வேத வசனத்தை ஆவியின் பட்டயமாக மாற்றுவது எப்படி? உங்க கையில் இருக்கிற பைபிள், அந்த வேதாகமத்தில் உள்ள எழுத்துக்களை ஒரு அற்புதமான பட்டயமாக, பிசாசை விரட்டுகிற ஒரு அற்புதமான ஆயுதமாக எப்படி நாம் அதை மாற்ற முடியும்? அநேக நேரங்களில் போராட்டம் வரும் பொழுது இந்த வேதாகமம் நம்ம வீடில் இருக்கதான் செய்கிறது, நம்ம பீரோவில் இருக்கிறது, தலைமாட்டில் இருக்கிறது, நம் அருகாமையில் இருக்கிறது. சொல்லப்போனால் இன்னைக்கு நம்மளுடைய மொபைல் ஃபோனுக்குள்ளாடி ஒரு அப்ளிகேஷனாக, ஒரு பைபிள் அப்ளிகேஷனாக எல்லாருடைய செல்ஃபோனிலும் வேதம் இருக்கிறது. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என்ற பெரிய பெரிய இணையதளங்களின் உள்ள மீடியா சோர்ஸில் கூட வேத வசனங்கள் பகிரப்படுகிறது. இவ்வாறாக வேத வசனம் நமது அருகாமையில் இருந்தாலும் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அது கிரியை செய்யவில்லை? ஏன் அது தாமதிக்கிறது? ஏன் வசனம் ஆவியாகவும் ஜீவனாகவும் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் கிரியை செய்யவில்லை என்ற சந்தேகங்கள் எல்லாவற்றிற்கும் இந்த வீடியோ ஒரு அற்புதமான சொல்யூஷனாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆம், கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த அனுபவத்திலிருந்து, என்னுடைய ஊழிய பாதையிலிருந்து இந்த வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் எப்படி மாறுகிறது என்று அனுபவத்தோடு வசன ஆதாரத்தோடு உங்களோடு ஷேர் பண்ண விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அருமையான வார்த்தை Spiritual WF என்ற சேனல் மூலமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த அருமையான சேனல் மூலமாக கர்த்தருடைய மனதில் உள்ள விருப்பம், தேவ ஜனங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முடமாகவோ பார்வையற்றவர்களாகவோ செவிடர்களாகவோ இருந்துவிடக்கூடாது என்பது தேவனுடைய பெரிய நோக்கம். அதை கர்த்தர் இந்த அருமையான சேனல் மூலமாக செய்து வருகிறார். உலக ரீதியாக நமக்கு கண் பார்வை இருக்கிறது, காதுகள் கேட்கிறது, நம்மளால் பேச முடிகிறது. ஆனால் இது போன்றே ஆவிக்குரிய உலகத்திலையும் கண் பார்வை இருக்கிறது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியும், ஆவிக்குரிய சத்தத்தை கேட்க முடியும், ஆவிக்குரிய விடுதலையை அனுபவிக்க முடியும். ஸோ ஆவிக்குரிய அநேக காரியங்களை குறித்து, ஆவிக்குரிய யுத்த ரகசியங்களை குறித்து, பிசாசு எப்படி கிரியை செய்கிறான், அவனுடைய தந்திரங்களை எப்படி ஜெயிக்க வேண்டும், ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொள்வது எப்படி, சில உன்னதமான தரிசனங்கள், நரகத்தை குறித்து, பரலோகத்தை குறித்து அநேக காரியங்களை நம்முடைய சேனல்ல கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் புதிதாக அதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு அருமையான காரியங்களை கற்றுக் கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. வாருங்க, வேத வசனம் எப்படி ஆவிக்குரிய பட்டயமாக மாறுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஜெபத்தோடு சோத்திரத்தோடு கண்டிப்பாக கேளுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
எபேசியர் 6வது அதிகாரம் 17வது வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரட்சிப்பு என்னும் தலைக்கவசத்தையும் வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம் ஆங்கிலத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, sword of the spirit. Sword of the ஸ்பிரிட்னா ஆவியில உள்ள ஒரு பட்டயம். இன்னைக்கு சரீர ரீதியாக மாம்ச ரீதியாக உலகத்தில் அநேக பட்டயங்கள் இருக்கிறது. ஆபத்தான வேலைகளையும் அது செய்கிறது, ஆரோக்கியமான வேலைகளையும் செய்கிறது. கிச்சனில் இருக்கிற கத்திகள் எல்லாம் சமையலுக்கு உபயோகப்படுகிறது. கேக்கு கடைகளில் கூட கத்திகள் இருக்கிறது, அது கேக்குகளை வெட்ட உபயோகப்படுகிறது. பியூட்டி பார்லர், சலூன் இப்படிப்பட்ட கடைகள்லையும் கத்திகள் கத்திரிக்கோல்லாம் இருக்கிறது. அது ஒரு மனிதனை அழகுபடுத்துறதுக்கும் சீர்படுத்துறதுக்கும் உபயோகப்படுகிறது. கார்டனிங் பண்ணுறவங்கள்ட்டையும் சில கத்திகள் இருக்கிறது. தோட்டங்களை சுத்திகரிக்க, மரங்களை வெட்ட, நிறைய காரியங்களை செய்ய கத்திகள் உபயோகப்படுகிறது. தீமையான விதத்திலும் இந்த கத்திகள் உபயோகப்படுகிறது. அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை எல்லாருக்கும் அது தெரியும். அதனால் மனிதர்கள் சேதமடைகிறாங்க, யுத்தங்கள் உண்டாகிறது, கலவரங்கள் உண்டாகிறது. அந்த மாதிரி நேரங்கள்லையும் இந்த கத்தி உபயோகப்படுகிறது. ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த அருமையான பட்டயம் என்பது சத்துருவை மட்டுமே விரட்டக்கூடிய ஒரு ஆயுதம், எதிரியை விரட்டக்கூடிய ஆயுதம். எதிரி என்றால் சத்ருதான் நம்முடைய எதிரி. அவன் நம்மளுடைய வாழ்க்கையில சில தந்திரமான காரியங்களை அவன் புகுத்தி கொண்டிருப்பான். ஆண்டவர் ஒரு அருமையான திட்டம் வைத்திருக்கும் பொழுது சத்ருவானவன் சில சப்ஸ்டியூட் கொண்டு வந்து நம்ம சிந்தனை மண்டலங்கள்ல நம்ம சிந்தனைக்குள்ளாடி அவன் போராடி கொண்டிருப்பான். கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வைத்திருக்கும் பொழுது பிசாசு ஒரு 10 டூப்ளிகேட்டை கொண்டு வந்து இதை செய், இதை செய், இதை செய் என்று உங்களை குழப்பிக் கொண்டே இருப்பான். இப்போ நீங்க எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் கர்த்தர் சொல்லுகிறதை விட்டுவிட்டு உங்க சிந்தனையில் உண்டாகிற அநேக எண்ணங்களினால் தேவ சித்தம் என்னவென்று தெரியாமல் தேவனுடைய விலையேறப்பெற்ற திட்டத்தை நீங்கள் விட்டுவிடலாம். தேவன் உங்களை ஒரு நல்ல பிசினஸ் மேனாக அழைத்திருக்கலாம், ஒரு நல்ல மியூசிஷியனாக உங்களை அழைக்கலாம். தேவன் உங்களை கொண்டு அநேகரை உதவி செய்ய அழைக்கலாம். ஒரு அநாதை இல்லம் கட்ட உங்களை அழைக்கலாம். அநேக ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யத்தக்கதான பணங்களை சம்பாதிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தரலாம். நல்ல ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தர் உங்களை அழைக்கலாம். நல்ல ஒரு ஊழியக்காரனாக அழைக்கலாம். தேவனுடைய பணியை செய்ய ஒரு மிஷினரியாக அழைக்கலாம். தேவனுடைய திட்டத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் நாம் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்போம். வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு டிரைவராக இருந்து விடுவோம். இல்லை என்றால் வாழ்நாள் ஃபுல்லாக நமக்கு அறிமுகமான ஒரு துறையில் இருந்து விடுவோம். ஏனென்றால் தேவனுடைய சித்தத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு காரணத்தினால நம்ம அந்த துறையில இருந்துருவோம்.
அது ஒரு சின்ன துறையாக இருக்கலாம், அது ஒரு பெரிய காரியமாக இருக்கலாம், அதிலே இருந்துருவோம். தேவன் உங்கள் மேலே வச்ச திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எப்படி உண்டாகுதுன்னா, சிந்தனையில் உண்டாகிற அழுத்தங்கள், எது கரெக்டு எது தவறு, எது தேவ சித்தம் எது தேவ சித்தம் இல்லை, இந்த குழப்பங்கள் தான் அப்படிப்பட்ட காரியங்களை விளைய செய்கிறது. அதனால்தான் வேத வசனம் சொல்லுகிறது, இந்த பட்டயம் எப்படி கிரியை செய்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு இந்த பட்டயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த அருமையான பதிவு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த பட்டயம் முதலாவது நீங்கள் புரிந்து கொண்ட காரியம் ஆவிக்குரிய பட்டயம், வெளிப்பிரகாரமான பட்டயம் கிடையாது. இது உங்க கையில இருக்குமா என்று கேட்டால் உங்க கையில கண்கள் காணுகிறபடி இருக்காது, ஆனால் உங்கள் கரத்தில் தான் இருக்கும். அது ஆவிக்குரிய பட்டயம். இதை மனிதர்களால பார்க்க முடியாது, இது பிசாசுகளால பார்க்க முடியும். தேவனை அறியாத மந்திரவாதிகள் இப்படிப்பட்ட நபர்களால உங்க மேல உள்ள வெளிச்சத்தை அவர்களால பார்க்க முடியும். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்லலாம். நீங்கள் பேருந்தில் செல்லும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல நீங்க போகிறீங்க, நீங்க நல்லா ஜெபித்துட்டு போகும் பொழுது சிலர் உங்ககிட்ட வந்து உட்காரலான்னு வருவாங்க, ஆனா உங்களை தாண்டி வேற சீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்கள அறியாமலே உங்ககிட்ட வந்து உட்கார்றதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்காது. இது நிறைய பேர் நீங்க பஸ்ல போகும்போது அனுபவிச்சிருப்பீங்க. இதே போல ஆண்டவர் அறியாத சில திருமண வீட்டுக்கு நீங்க போகும் பொழுது, அந்த திருமணங்கள் நடக்கும் பொழுது நீங்க ஒரு சேர்ல உட்காந்துருப்பீங்க. நல்லா ஜெபிக்கிற பிள்ளையா நீங்க இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் அறியாத மோசமான பாவத்தை செய்து கொண்டும் பல பில்லி சுனியங்கள், இல்லை என்றால் போத வஸ்துக்கு, இல்லை சில கொடூரமான பாவங்களுக்கும் அடிமையாக இருக்கிறவங்க, பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்களும் அந்த கல்யாண வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் நல்லா மேக்கப்லாம் போட்டு நல்லா தலைலாம் சீவி நீட்டாக வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் உங்ககிட்ட வந்து கிட்ட உட்காரலான்னு நினைக்கும் பொழுது அவங்க உட்காந்துட்டு அந்த சீட்டை விட்டு எழும்பி வேற சீட்டுக்கு போகிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரணம் என்னவென்றால் they feel uncomfort. அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னா ஒரு டிஸ்டர்ப் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க நம்ம கிட்ட இருக்கும் பொழுது அவங்களால இருக்க முடியாது. இவன் ஏன் இப்படி இருக்கான்னு அவங்களுக்குள்ள ஒரு யோசனை வரும். தன்னாலே உங்ககிட்ட இருந்து எழும்பி சில குரூப்போடு சேர்ந்து நல்லா காமெடி அடிக்கவும் பேசவும் அப்படிப்பட்ட ஒரு குரூப்பு கிட்ட போய் உட்காந்துருவாங்க. பரியாசம் பண்ணுறவங்க கிட்ட போய் இருப்பாங்க. உங்ககிட்ட இருக்க முடியாது. ஆம் தேவச்சனமே, நம்மளால நம்ம கையில் உள்ள பட்டயத்தை பார்க்க முடியுதோ இல்லையோ, பிசாசினால் அந்தகார ஆவிகளை உடைய மனுஷர்களினால் உங்க கையில இருக்கிற ஆவிக்குரிய பட்டயத்தை அவர்களால பார்க்க முடியும். ஸோ இந்த ஆவிக்குரிய பட்டயத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய அனுபவ ரீதியாக பல தேவ மனிதர்கள் அவர்கள் ஊழியத்தில் ஆவியானவருடைய உதவியோடு ஊழியத்தை செய்த பொழுது, பிசாசுகளை விரட்டும் பொழுதும் அநேக விடுதலை கொடுக்கும் பொழுதும் இந்த ஆவிக்குரிய வசனம், இந்த வசனம் எப்படி ஆவிக்குரிய பட்டயமாக மாறினது என்று பலருடைய அசிம்சனை வைத்தும் விசேஷமாக வேதத்தினுடைய ஆதாரத்தோடு இந்த பதிவின் மூலமாக தேவன் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த ஆவிக்குரிய பட்டயம் நம்ம கையில இருக்கும் பொழுது பிசாசை எளிமையாக நம்ம வெற்றி கொள்ள முடியும், அவனுடைய தந்திரங்களை ஜெயிக்க முடியும். முதலாவது, இது கண்களுக்கு தெரியாத ஒரு ஆவிக்குரிய பட்டயமாக இருக்கிறது. நீங்கள் படிக்க வேண்டிய பிரகாரமாக பைபிளை படித்து விட்டால் போதும், இந்த வசனம் ஆவிக்குரிய பட்டயமாக மாறிவிடும். எல்லாருக்கும் இது ஆவிக்குரிய பட்டயமாக மாறாது. காரணம் என்னவென்றால் அவர்கள் படிக்க வேண்டிய முறையில் படிக்க வேண்டும். ரெண்டாவது சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பட்டயம் எப்படிப்பட்டது, என்னெல்லாம் செய்யும் என்று அழகாக அதில் விவரித்திருக்கிறது. உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயர் 4:12, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. பாருங்க, இந்த பட்டயம் நம்ம சிந்தனையில உள்ள குழப்பங்களை வெட்டி மாற்றுகிறதா இருக்கிறது. ஒருவேளை நமக்குள்ள ஏதாவது அசுத்தாவிகள் போராடுது, அதனுடைய கிரியைகள் போராடுதுன்னா, அந்த அசுத்தாவிக்கும் நமக்கும் இடையிலாக ஒரு வெட்டை போட்டு ஒரு துண்டிப்பை உண்டாக்கி அதையும் நம்மளையும் பிரிக்க வசனத்தால முடிகிறது. எவ்வளவு அழகாக வசனம் சொல்லுகிறது. ஆத்மாவையும் ஆவியையும் ஏதாவது பொல்லாத ஆலோசனைகளை பிசாசு தரலாம், அப்படிப்பட்ட ஆலோசனைகளை உடைக்கிறது. ஆத்மா என்றாலே நம்மளுடைய சிந்தனை சார்ந்த விஷயங்கள், நம்ம மனதளவு சார்ந்த விஷயங்கள், உங்களை குறித்த எல்லா டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொண்டு பதுக்கி வைத்திருக்கிற இடம் தான் ஆத்மா. நம்மளுடைய சிந்தனை, மனம், சித்தம், உணர்ச்சி, இதை உள்ளடக்கியது தான் ஆத்மா. இந்த மனதை தான், இந்த சிந்தனையை தான், இந்த ஃபீலிங்ஸ், இந்த எமோஷன், உணர்வுகளை பிசாசு என்ன செய்கிறான்? அழுத்துகிறான். சில தேவையில்லாத ஆலோசனை கொடுத்து அழுத்துவான். அப்பொழுது இந்த வேத வசனத்தை தியானிக்க ஆரம்பித்தீங்கன்னா இது ஒரு பட்டயமாக கிரியை செய்து உங்க மைண்டில் ஒரு டெலிவரன்ஸை உண்டாக்கும். உங்க மைண்டு விடுதலை ஆகும். வசனம் உள்ள போகணும், இருதயத்துல போகணும். வசனம் இருதயத்துக்குள் போனால் பிசாசு உண்டாக்குற எல்லா தவறான சிந்தனையும் அறுக்கப்படும். இன்னைக்கு நம்ம சில காரியங்களை மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனா வருகிற நாட்கள்ல இந்த வசனத்தினுடைய முழு விவரத்தையும் ஒரு பெரிய வீடியோவாக நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். இன்னைக்கு உங்களுக்கு இந்த வசனம் எப்படி உங்களுக்குள்ள பட்டயமாக மாறுகிறது என்பதை மட்டும் ஒரு சில வசனங்களை வைத்து சொல்லிட்டு, வருகிற நாட்கள்ல கர்த்தருடைய சித்தமானால் முழு விவரம் இதை எப்படி நம்ம இருதயத்துக்கு கொண்டு போக வேண்டும். அநேகர் இன்னைக்கு வசனத்தை கையில வைத்திருக்கிறாங்க, ஆனா அதை இருதயத்துக்கு கொண்டு போக தெரியாமல் இருக்கிறாங்க.
இன்னைக்கு எளிய முறையில் நாம் பார்த்துவிட்டு வருகிற நாட்களில் அடுத்த எபிசோடாக வசனத்தை குறித்து முழு விவரத்தையும் நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். வருகிற நாட்களில் முழு விவரத்தையும் நாம் பதிவு செய்வோம். கண்டிப்பாக தேவ ஜனங்கள் மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறதற்கு, எளிதில் நீங்கள் பிசாசை ஜெயிக்கிறதற்கு, எளிதில் தீய எண்ணங்களை ஜெயிக்கிறதற்கு ஒரு அருமையான ஆலோசனையை இந்த வசனங்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். ரோமர் 10வது அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்கள். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நமக்கு நன்றாக தெரிந்துவிட்டது, ஆவிக்குரிய பட்டயம் வேதவசனம், வேதவசனம் ஆவிக்குரிய கத்தியாக, பட்டயமாக, ஆயுதமாக இருக்கிறது. இந்த வேத வசனத்தை நம்ம சுமக்க ஆரம்பித்து விட்டால் பிசாசு நம்மளை கண்டு நடுங்க ஆரம்பித்து விடுவான். ஆனால் இதை எப்படி சுமக்க முடியும்? இதை வாசிக்கதானே முடிகிறது. இதை எப்படி சுமந்து செல்ல வேண்டும்? சிந்தனையில் மனப்பாட வசனமாக படித்து வைத்தால் நாம் பிசாசை விரட்ட முடியுமா என்று கேட்டால், இந்த காலத்தில் உள்ள மெட்ரிகுலேஷன் பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், நல்ல சிறந்த பிள்ளைகள், LKG UKG first standard என்று சொல்லப்படுகிற சின்ன பிள்ளைகள் கூட சங்கீதம் 119 போன்ற பெரிய அதிகாரங்களை மனப்பாடம் செய்து விடுகிறார்கள். ஆனால் பிசாசு மனப்பாட வசனத்துக்கு பயப்படுகிறவன் கிடையாது. ஏனென்றால் அவனை பயப்படுத்துகிற வசனமே ஆவிக்குரிய வசனமாக இருக்க வேண்டும். தேவன் பேசும் பொழுது அந்த வார்த்தை எந்த நிலையில் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டதோ அந்த அட்மாஸ்பியரை, அந்த சூழ்நிலையை உருவாக்க மனிதனால முடியும். இப்போ எழுதப்பட்ட வார்த்தை எல்லாம் எழுத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த எழுதப்பட்ட வார்த்தையை தேவன் பேசுகிறது போல அந்த முழக்கத்தை கொண்டு வர ஒரு மனுஷனால, ஒரு மனுஷியால ஜெபத்தின் மூலமாக அதை செய்ய முடியும். தியானத்தின் மூலமாக அதை கொண்டு வர முடியும். அதை எப்படி கொண்டு வர வேண்டும் என்றுதான் இந்த பதிவில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேரும் ஜெபத்தோடு கேட்பீர்கள் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அதை புரிய வைப்பார். அநேகர் யோசிக்கலாம், ஜெபித்து கொண்டே எப்படி கேட்க முடியும், முட்டு போட்டு ஜெபிச்சுட்டே கேட்கணுமா அப்படி என்றெல்லாம் நீங்க யோசிக்கலாம். ரொம்ப எளிமையான முறை. ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும், சோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை உங்க இருதயத்தின் ஆழத்துல சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா இந்த வசனங்கள் உங்க இருதயத்துக்கு போகும். இல்லை என்றால் இது சிந்தனையில போய் உட்கார்ந்துக்கிடும், அது மனப்பாட வசனமாய் மாறிவிடும். ஸோ வேதத்தை அக்கு வேற ஆணி வேறன்னு படித்து ஒரு 1ஆம் கிளாஸ் பையனோ இல்லை ஒரு 3ஆம் கிளாஸ் பிள்ளையோ இல்லை ஒரு 5ஆம் கிளாஸ் பிள்ளை, இன்னைக்கு அறிவான பிள்ளைகள் இருக்கிறாங்க, வேதத்தை கரைச்சி குடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். திருக்குறள்னு சொல்லக்கூடிய அந்த திருவள்ளுவர் எழுதின நூறுக்கணக்கான திருக்குறள்களை பிள்ளைகள் படித்து 1000க்கு மேற்பட்ட அந்த திருக்குறள் வார்த்தைகளை சொல்லிவிடுகிறார்கள். சாதாரண தமிழ் பைபிளில் உள்ள வார்த்தைகளை நமக்கு புரியாமல் இருக்கும் பொழுது திருக்குறள் என்பது செந்தமிழ், ஆழமான பழையகால தமிழில் எழுதப்பட்டது. அவைகளையே இந்த சின்ன பிள்ளைகள் படித்து விடுகிறார்கள், மனப்பாடம் பண்ணி விடுகிறார்கள். சின்ன பிள்ளைகளை குறித்து என்ன சொல்லுகிறது? எல்லாவற்றையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிடுவாங்க, பதித்து விடுவாங்க. அப்படி என்றால் சின்ன பிள்ளைகள் தான் வல்லமை உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வசனம் எல்லாம் படித்து விட்டார்களே. வயது முதிர்ந்த எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய ஊழியத்தை செய்கிறார். அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் சிந்தனையில கூட வசனத்தை மறந்து போவார்கள். இந்த பைபிள் உள்ள எல்லா வசனத்தையும் மனப்பாடமா வைக்க அந்த வயது முதிர்ச்சியின் காரணத்தினால் அவர்களால் வைக்க முடியவில்லை. வயதாகும் பொழுது ஞாபக சக்திகள் குறைகிறது. எந்தெந்த இடத்துல எந்த வசனம் இருக்கு என்ற ஞாபக சக்தி குறைகிறது. ஆனால் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு குறையவில்லை. இதிலிருந்து புரிகிற காரியம் என்னவென்றால், சின்ன பிள்ளைகள் மனப்பாடம் பண்றாங்க. மனப்பாட வசனத்தினால பிசாசை விரட்ட முடியாது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இவ்வளவுதான் இந்த விஷயம். ஒரு ஆளு வசனத்தை மனப்பாடம் பண்ணி பயங்கரமா படிச்சுட்டான்னா அவன் பெரிய ஆளாகி பிசாசை விரட்டிடுவானா என்று கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏனென்றால் 50 தடவை வேதத்தை வாசித்த நாத்திகவாதிகள் உண்டு. வேதத்தை விமர்சனம் பண்ணுகிறவங்க 50 முறை 100 முறை பைபிளை வாசித்திருக்கிறாங்க. ஸ்டில் இப்பொழுதும் அவர்கள் விமர்சித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. உங்க வேதம் தவறு என்று தான் சொல்லுகிறாங்க. இந்த வேதத்தை ஏன் படிச்சாங்கன்னா, இந்த வேதத்துல என்ன இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள படிச்சாங்களே தவிர இந்த வசனம் அவர்களுக்கு ஆவியாக ஜீவனாக மாறி ஆவிக்குரிய பட்டயமாக மாறவில்லை. வேத வசனத்தை படித்தவுடன் அது ஆவியாகவும் ஜீவனாகவும் அது மாறாது. வேத வசனம் படிக்கப்பட்டவுடன் அது சிந்தனைக்கு செல்லுகிறது. சிந்தனைக்கு சென்ற வசனம் இருதயத்துக்கு சென்றால்தான் அது ஆவியாக ஜீவனாக மாறும். ஆவியாக ஜீவனாக மாறின வார்த்தையை இருதயத்தில் சொல்ல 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 அது பட்டயமாக உருவெடுக்கும். அது ஆவியினால் நிரப்பப்படும். உள்ளத்தில் அது பயங்கரமான ஆயுதமாக அது வெளிப்படும். அதை தான் ரோமர் 10:10 சொல்லப்படுகிறது. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீங்க வசனத்தை ஆயுதமாக மாற்ற வேண்டும் என்றால் முதலாவது வசனத்தை வாசிக்க வேண்டும். அதை விசுவாசத்தோடு வாசிக்க வேண்டும். அதை இருதயத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இருதயத்துக்கு போக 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 வாயை திறந்து அறிக்கை செய்தீங்கன்னா அது பட்டயமாக வெளியே வருகிறது. அதனால் தான் பிசாசை விரட்டும் பொழுது இயேசுவின் நாமத்தில் சொல்லும் பொழுது அது ஓடுகிறது. பைபிளில் கூட ஒரு 7 பேர் பவுல் பிசாசு விரட்டுகிறதை பார்த்துவிட்டு தேவ மனிதனாகிய பவுல் ஆண்டவருடைய அதிகாரத்தோடு வசனத்தை வாசித்து அந்த வசனத்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் மாற்றி அதை பட்டயமாக கையில வைத்து ஜெபத்தோடு தேவ ஆலோசனையோடு பிசாசை விரட்டுகிறார். ஆனா பவுலை பார்த்த சிலர் ஒரு 7 பேர் என்ன செய்யறாங்க? ஜெபிக்காம வேத வசனத்தை உட்கொள்ளாம ஆவியாகவும் ஜீவனாகவும் இந்த வார்த்தை அவர்களுக்குள்ள கிரியை செய்யாம வேத வசனம் ஒரு ஆவிக்குரிய பட்டயமாக மாறாம அவர்களும் பிசாசை விரட்டினார்கள். ஆனால் அந்த பிசாசு அவர்களை மாறி தாக்கினது. அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து அனுப்பிவிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை காயப்படுத்தினது என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்னவென்றால், பவுலுக்கு உள்ளாடி உண்மையாட்டே ஆவியும் ஜீவனுள்ள அந்த பட்டயம் இருந்தது. இந்த 7 பேருக்குள்ள இல்லை. அப்படி என்றால் எல்லாரும் பைபிள் வாசித்தாலும் சிலருக்குள்ள மட்டும்தான் அது இருதயத்துக்குள்ள போகுது. அதனால்தான் வேதத்தில் போட்டிருக்கு, கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்தார். ஏன் திறக்கணும்? பவுல் சொல்றது புரியலையா? பவுல் என்ன அந்நிய பாஷையிலேயா பிரசங்கம் பண்ணினார்? இல்லை, பவுல் அந்த லாங்குவேஜில் தான் பிரசங்கம் பண்றார். அந்த லாங்குவேஜ் லீதியாளுக்கும் புரியுது. அந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருந்த எல்லா மக்கள் மத்தியில் லீதியாலும் ஒரு நபராக உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் ஏன் திறக்கிறார்னா, வேத வசனம் இருதயத்துக்குள்ள போனாதான் தேவ சித்தத்தை செய்ய முடியும். வேத வசனம் சிந்தனையை தாண்டி ஒரு படி கீழே இறங்கி இருதயத்துக்கு போக வேண்டும். ஸோ இந்த நாட்களில் வேத வசனம் நம்ம இருதயத்துக்கு போகக்கூடிய ஒரு எளிய முறையை நம்ம பார்த்திருக்கிறோம். இருதயத்துக்கு போகிற வசனத்தை நீங்கள் வாயை திறந்து பேசும் பொழுது, அதை தான் இயேசு லூக்கா 4வது அதிகாரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது பிசாசோடு பேசினார். பிசாசோடு பேசும் பொழுது பிசாசு கேட்ட எல்லா கேள்விக்கும் டான் டான் ஏசப்பா ஆன்சர் கொடுப்பார். பிசாசு சொல்லுவான், இந்த கல்லை அப்பமாக மாற்றும் என்று சொல்லுவான். கேட்டால் நல்லது போலதான் இருக்குது. ஏசப்பா பசியா இருக்கிறாரு, 40 நாள் சாப்பிடாம இருக்கிறாரு. அவன் சொல்றது நல்லது போல இருக்குது. இதுல இருந்து புரிய வேண்டிய விஷயம், பிசாசு நல்லதே சொன்னாலும் நம்ம செய்யக்கூடாது. காரணம், அதுக்குள்ளேயும் ஒரு கள்ளத்தனம் இருக்கும். பிசாசு எப்படியாவது அவரை மாம்ச இச்சையில விழ வைக்கணும், பசியில விழ வைக்கணும், உபவாசத்தை தோக்கடிக்கணும் சொல்ற தந்திரத்தோடு போராடுகிறான். ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து ஒரு வசனம் வருது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி பிசாசு ஜெயித்தார். இப்படி அவன் கேட்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் வசனத்தை பேசி பிசாசை விரட்டினார். காரணம் என்னவென்றால், இயேசுக்குள்ள இருந்து வந்த வார்த்தையெல்லாம் இருதயத்தில் இருந்து வந்த வார்த்தை. இல்லை என்றால் இவ்வளோ பெரிய வேதாகமத்தில் இருந்து டக்குன்னு வேகமாக ஒரு வசனத்தை எடுத்து சொல்ல ஹியூமன் பிரெயினால முடியாது. உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்திருப்பார். ஏசப்பா சிந்தனையிலிருந்து ஆன்சர் கொடுத்திருந்தார் என்றால் உட்கார்ந்து ஒரு கால் மணிக்கூரோ 5 நிமிஷமோ யோசித்து தான் பேசியிருப்பார். பசியா இருக்கும் பொழுது சும்மாவே மண்டை யோசிக்காது. இதில் 40 நாள் சாப்பிடாம இருக்கும் பொழுது மூளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக கிரியை செய்யுமா என்று கேட்டால், பசியோடு இருக்கிற மனிதனுக்கு மூளை கிரியை செய்யாது, லேட்டாக தான் கிரியை செய்யும். ஆனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவர் ஆன்சர் கொடுத்ததுக்கு காரணம், அவர் ஜெபித்து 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 உள்ளான மனுஷன் பவராக இருக்கிறான். ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளதுன்னு சொன்னார். அந்த ஆவியை உபயோகப்படுத்தி உள்ளான மனுஷன்ல ஜெபித்திருந்தார். உள்ளான மனுஷன் பவராக இருந்தான். அதனால்தான் இயேசு உள்ளான மனுஷனிலிருந்து வார்த்தை எடுத்து அடிக்கும் பொழுது பிசாசு சிதறடிக்கப்பட்டான், ஓடினான், தோற்கடிக்கப்பட்டான்.
இன்னைக்கும் சில போராட்டத்துக்குள்ள இருக்கிறீங்களா? இந்த வசனம் உங்க இருதயத்துக்குள்ள போக வேண்டும். போன வசனத்தை பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு நீங்கள் பேசி பாருங்கள். முதலாவது வசனத்தை பொறுமையாக வாசிக்க வேண்டும். உங்க காது கேட்க வாசிக்க வேண்டும். முடிந்த லெவல் உங்க காது கேட்க வாசிங்கள். இல்லை என்றால் இருதயத்தில் அதை வாசிக்கணும். உங்கள் இருதயத்தில் வசனம் போகவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். ஜெபியுங்கள். ஆண்டவரே, லீதியாளின் இருதயத்தை திறந்தீரே, எனக்கும் என் இருதயத்தை திறந்தருளும் என்று ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் இருதயத்தை திறப்பார். இருதயத்தை திறந்தால் வசனம் இருதயத்துக்குள் போகும். இதை தான் சங்கீதம் 119 அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஏன் இருதயத்தில் வைக்கிறார்? ஏனென்றால் வசனம் தங்க வேண்டிய இடமே இருதயம்தான். சிந்தனையில உலக அறிவுகள் தங்கும், இருதயத்துல தேவ வசனம் தங்கும். அதனால வேத வசனத்தை சிந்தனையில் ஸ்டோர் பண்ண கர்த்தர் அழைக்கவில்லை. சிந்தனையை தாண்டி இருதயத்துல பதுக்கி வைக்க வேண்டும். இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு வசனமும் ஆயுதமாக இருக்கிறது. அந்த வார்த்தை பிசாசு உங்களை தாக்கும் பொழுது நீங்கள் பயன்படுத்தினால் பிசாசு ஓடி போவான். ஒருவேளை நீங்க கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார் என்ற வசனத்தை தான் நீங்கள் தியானித்திருப்பீங்க. அது உங்க இருதயத்துக்குள்ள இருக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. பிசாசு உங்க வேலையில கை வைத்து வேலையை நிப்பாட்டிட்டான். இப்போ வருமானம் இல்லை. இப்போ பிசாசு உங்களை சோர்வுபடுத்துகிறான். இப்போ தான் வருமானம் இல்லையே, நீ தோற்கப்பட்டுட்டாயேன்னு சொல்லும் பொழுது உள்ளத்துல தியானிச்ச வசனத்தை நீங்க வாயை திறந்து சொல்லணும். கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் ஒரு நாள் தாழ்ச்சி அடைவதில்லை, நான் தாழ்ந்து போவதில்லை, கர்த்தர் நான் உயரத்துக்கு கொண்டு வருவான்னு சொல்லும் பொழுது அவன் ஓடி போவான். இவ்வளவுதான் விஷயம். இருதயத்துக்குள்ள வசனத்தை கொண்டு போக வேண்டும், வாயினால் அதை பேச வேண்டும். இதை செய்து பாருங்கள், உங்கள் கண்களுக்கு தெரியாமலே ஆவிக்குரிய பட்டயம் உங்க கைகளில் வருகிறது. ஆம் தெய்வச்சனமே, இந்த அருமையான செக்ஷனுடைய முழு பதிவும் வருகிற நாட்களில் வெளியிடப்படும். தொடர்ந்து ஜெபத்தோடு அந்த ஃபுல் வீடியோவும் பார்க்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருகிற நாட்களில் இன்னும் அருமையான பதிவுகளை நம்ம Spiritual WF ஆவிக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்துகிற இந்த சேனல் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்த உள்ளார். கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்கை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வீடியோ லிங்க் வராட்டியும் அந்த வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு லிங்க் வரும்படியாக ரெடி பண்ணியிருக்கிறோம். Spiritual WF என்ற வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் வேறு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.